கருவடைந்து பத்தூற்ற திங்கள் வயிறிருந்து மூற்றி பயின்று கடையில் வந்து திட்டு குழந்தை வடிவாகி கருவடைந்து பத்தூற்ற திங்கள் வயிறிருந்து மூற்றி பயின்று கடையில் வந்து திட்டு குழந்தை வடிவாகி கழுவி எங்கெடுத்து சுரந்த முலையருந்து விற்க கிடந்து கதறி அங்கை கூட்டி தவழ்ந்து நடமாடி கழுவியங்கெடுத்து சுரந்த முலையருந்து விற்க கிடந்து கதறி அங்கை கூட்டி தவழ்ந்து நடமாடி அரைவடங்கள் கட்டி சதங்கை இடுகுதம்பை பொற்று திதங்கை அவையணிந்து மூற்றி பிளர்ந்து வயதேறி அரைவடங்கள் தட்டி சதங்கை இடுகொதம்பை பொச்சுற்றி தண்டை அவை அணிந்து மூற்றி கிளர்ந்து வயதேறி அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியுணர்ந்து சுற்றி பிரிந்த சித்தம் என்று பெறுவேனோ அரிய பெண்கள் நட்பை ிந்த தமயும் உண்டு வைத்தமென்று திருவேனோ பிறவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசன் என்று ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கிற கத்தனென்றும் எடுநீளம் பிறவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசன் என்று மொப்பற்ற உந்து இறைவன் என்கிற கத்தனென்றும் நெடுநீளம் பிறவிந்திரன் வெற்றி கூறங்கின் அரசர் என்று ஒப்பற்ற உண்டு இறைவன் என்கிற அற்பத்தன் என்றும் எடுநீளம் பெரியர் என்றும் ரோத்ரச் சிறந்த அனுமன் என்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனவேவர் பெரியதென்றும் ருத்ரச் சிறந்த அனுமன் என்றும் ஒப்பக்க அண்டையவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவர் அரியதம்படை கத்தரென்று அதுரதம் கிளைக் கட்டை வென்ற அறிமுகுந்த நெச்சுத்த பண்பின் மறுவோனே அரியதன் படை கசுரம் கிளை கட்டை வென்ற அறிமுகுந்த நெச்சூற்ற பண்பி மாறுவோனே அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரி குள் சிறந்த பெருமாளே அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரி குள் சிறந்த பெருமாளே அயனையும் குடைத்து சினங்கு உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரி குள் சிறந்த பெருமாளே அருள் பரங்கிரி குள் சிறந்த பெருமாளே அருள் பரங்கிரி குள் சிறந்த பெருமாளே